சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த 23/12/2025 அன்று இலங்கை கீரிமலையில் நடந்த சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் அகத்திய பெருமானால் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கின் உரைக்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் புற்கமலத்தை பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம்.
சித்தர்களோட இந்த ஞானச் செய்தியை கேட்க வந்திருக்கிற நீங்க எல்லோருமே ரொம்ப பாக்கியம் செஞ்சவங்க.
ஆமா, நிச்சயமா.
இந்த பதிவை கேட்கும் போதே உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்குங்கிறது உறுதி. இன்னைக்கு நாம மாமுனிவர் அகத்தியர் அருளிய ஒரு ஆழமான விஷயத்த பத்தி பேச போறோம்.
சொல்லப்போனா பசும்பாலின் மகிமை, அப்புறம் பசு வளர்ப்போட சிறப்புகள்.
ஆமா, இது மூலமா கிரகங்களோட தீய தாக்கத்திலிருந்து நம்மள பாதுகாத்து அதிர்ஷ்டத்தை வரவழைக்கிற ஒரு தெய்வீக ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பசுவோட பாலுக்கும் கிரகங்களோட ஆற்றலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
அப்படியா?
ஆமா, இந்த மூல ஆதாரத்தின்படி கிரகங்களோட கதிர்வீச்சுகளை சமநிலைப்படுத்துற ஒரு அபார சக்தி பசும்பாலுக்கு மட்டும்தான் இருக்கு.
ஓ!
ஒருத்தர் தூய்மையான பசும்பால் அருந்தும் போதோ இல்ல ஒரு பசுங்கன்றை பராமரிக்கும் போதோ அது அவருக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா மாறுது.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, அப்போ குறிப்பிட்ட கிரக தோஷங்களுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லுங்க.
நிச்சயமா. அகத்திய மாமுனிவரோட அருள்வாக்கு இத ரொம்ப தெளிவா விளக்குது. முதல்ல ராகு கேது தோஷங்கள் பத்தி பார்க்கலாம்.
சரி.
உங்க ஜாதகத்துல ராகு திசையோ இல்ல கேது திசையோ நடக்கும்போது தூய்மையான பசும்பாலை தொடர்ந்து குடிச்சிட்டு வரணும்.
ஓ, அப்படி செய்யறதால?
அப்படி செய்யறதால அந்த கிரகங்களோட தீய சக்திகள் குறையும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உருவாகும்னு சொல்லப்படுது.
கேட்கவே நல்லா இருக்கு. அடுத்ததா சனி பகவான், அதாவது ஏழரை சனி.
ஆமா, ஏழரை சனினாலே பலரும் பயப்படுவாங்க.
ஆமா, அதுக்கு என்ன வழி?
இதுக்கு தீர்வு பால் இல்ல, பசுவே தான்.
பசுவேவா?
ஆமா, ஏழரை சனி காலத்திலிருந்து விடுபட ஒரு பசுங்கன்றை ரொம்ப அன்போடையும் அக்கறையோடையும் வளர்க்கணும்.
அது எப்படி ஒரு தீர்வா அமையும்?
ஏன்னா பசுவோட உடம்புக்கு சனியோட கதிர்வீச்சுகளை தடுத்து நிறுத்துற ஒரு ஆற்றல் இருக்கு.
ஓஹோ.
அதனால ஏழரை சனி காலத்துல ஒரு பசுங்கன்று உங்க பக்கத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா, அப்போ பசுங்கிறது வெறும் ஒரு விலங்கு இல்ல, அது நம்மள பாதுகாக்கிற ஒரு தெய்வீக ஆற்றல் மையம்.
மிகச்சரியா சொன்னீங்க.
ஆனா இன்னைக்கு பசுக்களோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருது. இந்த ஆதாரம் இத மனிதகுலத்துக்கே ஒரு ஆபத்துன்னு எச்சரிக்குது இல்லையா?
ஆமா, இது ரொம்ப கவலைக்குரிய விஷயம். அதனாலதான் இந்த முக்கியமான செய்தியை நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்.
இது ரொம்ப முக்கியம்.
ஆமா, இது ஒரு உலக பொதுச் செய்தி. இதுக்கு காப்புரிமையெல்லாம் எதுவுமே கிடையாது.
அப்போ யார் பகிரலாம்.
யார் வேணும்னாலும் பகிரலாம். நீங்க இத வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக வலைதளங்களிலும் பகிருங்க.
சரி.
வேணும்னா இந்த வீடியோவை பதிவிறக்கம் செஞ்சு உங்க யூடியூப் சேனல்கள்ல கூட பதிவேற்றலாம்.
ஓ.
இப்படிப்பட்ட ஞான செய்திகளை பகிர்வது மக்களுக்கு நம்ம ஒரு வழிகாட்டுறது மாதிரி.
உண்மைதான்.
இது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை பெற்றுத் தரும்னு சொல்லப்பட்டிருக்கு.
சித்தர்களோட இந்த அருள்மொழியை கேட்டவங்க எல்லோருக்கும் எங்க மனமார்ந்த நன்றி.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.